D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் குழந்தைகளுக்கு சிறப்பான ஹோமியோபதி மருத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உலகத்தில் வந்துட்டு ஹோமியோபதி பற்றி நிறைய விஷயங்கள் தெரியுதோ தெரியலையோ, ஆனால் குழந்தைங்க அப்படின்னு சொன்னாலே ஹோமியோபதி மருத்துவத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு காரணம் முக்கியமான அதுக்கே ஒரு சிறப்பு குணம் இருக்குது. என்னென்னா, ஹோமியோபதிக் மெடிசன்ஸ்னால் ஸ்வீட்டாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், ஈஸியாக வாயில் போட்டால் கரைஞ்சிடும், சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த மருந்தை வந்துட்டு கரெக்டாக கொண்டு போய்ட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தடும் அவசியம் இல்லை. ரெண்டாவது, ஐந்து வருடத்துக்கு குறையாமல் தாராளமாக எக்ஸ்பைரி இல்லாமல் அதை வச்சுக்கலாம். அப்புறமா ஈஸி டு கேரி, எங்கே போகிறச்ச கொண்டு போகிறதுக்கெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாத்திரம் இல்லை, சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறது இதனுடைய பெரிய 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 அட்வான்டேஜ். ஸோ ஹோமியோபதி மருந்து ஃபஸ்ட்டு சாய்ஸே என்னென்னா, குழந்தைங்களுக்கு அது முதலிடத்தில் வகிக்கிறது. ஹோமியோபதி மருத்துவம் குழந்தைகளுக்கு முதலிடத்தில் வகிக்கிறது. ஏன் இதை முதலிடத்தில் சொல்கிறோன்னு சொன்னால், மற்ற மருந்துகளை கொடுக்கும் பொழுது பேரண்ட்ஸுக்கு வந்து ஓடி வந்து வா வா மருந்து குடிக்கணும் ஓடி வாமான்னு சொல்லி நீங்கள் போயிட்டு தேடி கொண்டு வரணும். ஆனால் இது அப்படி கிடையாது. குழந்தையே ஓடி வந்துட்டு அம்மா எனக்கு மாத்திரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. காரணம், மிட்டாய் மாத்திரை அப்படின்னு சொல்லி குழந்தைகளால் செல்லமாக அழைக்கப்படுகிற இந்த மருத்துவம் வந்துட்டு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வைத்திய முறை. அது மாத்திரம் இல்லை, நம்மளுடைய இந்திய பொருளாதார நிலைக்கு ஹோமியோபதி மருத்துவம் வந்துட்டு மிகவும் சிக்கனமானது அப்படின்னு சொன்னாலும் அது வந்துட்டு மிகையாகாது. இப்போ குழந்தைங்களுக்கு எப்படி வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கிட்டு மாதிரி வச்சுருக்காங்க ஹோமியோபதியை தெரிஞ்சவர்கள், இல்லைன்னா ஹோமியோபதி டாக்டருங்க வந்துட்டு அவங்க வழக்கமாக பார்க்குற அந்த பேஷண்ட்டுங்களுக்கு ஃபேமிலி ஃபேமிலியாக பார்க்குற பேஷண்ட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மருந்து கொடுக்கும் பொழுது இது வந்துட்டு ஒரு வாந்தி வந்தால் இதை கொடுங்க, ஒரு சடனாக ஒரு லூஸ் மோஷன் ஆகுது, ஒரு வயிற்றுப்போக்கு ஏற்படுது, ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோம், டக்குன்னு வந்து இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் கிட்டே அவங்க கொடுத்து வச்சுருப்பாங்க. இது என்னன்னு சொன்னால் ஹோமியோபதிக் முதலுதவி பெட்டின்னே நீங்கள் சொல்லலாம். ஸோ அது மாதிரி ஃபேமிலி டாக்டர் வந்துட்டு குடும்ப ஹோமியோபதி டாக்டர்கள் அது ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு குழந்தைகள் தட்டி விழுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே விழுந்த உடனே அது உடனே ஓடி போயிட்டு பெரிய அது ஒரு சின்ன அடியாக இருந்தேன்னா உடனே அந்த உள்காயம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக டக்குன்னு ஆர்னிக்கா அப்படின்ற ஒரு மருந்து எடுத்து அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு அவங்க ஹோமியோபதி டாக்டரால் பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த மாதிரி மருந்துகள்லாம் நீங்கள் இது வச்சுக்கோங்க. ஸோ இதை தட்டி முட்டி வந்தால் உடனே கொடுத்துடுங்க. ஸோ இது வந்துட்டு ஃபர்தர் இன்ஃபெக்ஷனுக்கோ அடுத்த கட்டத்துக்கோ அந்த நோய் வந்துட்டு போகாமல் அந்த ஷார்ட் நேரத்திலே அது வந்துட்டு குறைந்த நேரத்திலே வந்துட்டு வந்து கட்டுப்படுத்தப்படும். இன்னொன்று, குறைந்த செலவில் அது கட்டுப்படுத்தப்படும். ரெண்டாவது, ரொம்ப ஈஸியாக கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் இது இந்த மருந்தை நம்ம கொடுத்தோன்னா இன்னொரு நாளைக்கு வந்து வாய் வாய் புண்ணு வந்துடும், இல்லை குழந்தைக்கு வயிற்று வலி வருது அப்படியெல்லாம் வந்துட்டு எந்த விதமான சைடு, இதுக்கு பேர் சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி வராது. அதுக்கு அடுத்தது முக்கியமாக ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இதில் வராது. குழந்தைங்களுக்கு என்னென்னத்துக்கெல்லாம் வந்துட்டு இந்த வைத்திய முறையை நம்ம நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் நைட்டில் வந்துட்டு சின்ன குழந்தைங்க ஒன்றுக்கு போயிடும், பெட் வெட்டிங். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு வயிற்றில் வரக்கூடிய பூச்சி தொந்தரவு, ஸோ குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இரும்பல் சளி, அடிக்கடி வரக்கூடிய டான்சிலைட்டிஸ், ஸோ இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்துட்டு ஹோமியோபதியில் முதல் கட்டத்திலேயே நம்ம கட்டுப்படுத்திடலாம். ஸோ அந்த மாதிரி கட்டுப்படுத்தும் போது உங்களுக்கு அடுத்த ஃபர்தரான வரக்கூடிய இன்ஃபெக்ஷனுக்கோ அதுக்கோ அது வந்து நகர்வதில்லை. ஹோமியோபதியினுடைய அடுத்த ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னால், ஈஸியாக வந்து நீங்கள் எங்கே போனாலும் அதை எடுத்துகிட்டு போகலாம். ட்ரெயினில் போகும்போது கூட எடுத்துகிட்டு போய் அதை வந்துட்டு ஒரு தலையில் வந்துட்டு ஒரு ட்ரெயினில் அடிப்பட்டவருக்கு வந்துட்டு இப்படி இடிச்சிட்டு உடனே திரும்பி பார்த்தா ஒரு நார்த் இந்தியன் பர்சன் வந்துட்டு டக்குன்னு அவரே வந்து ஆர்னிகா எடுத்து கொடுக்குறதே நான் பார்த்துருக்குறேன். ஸோ அந்த அளவுக்கு அது வந்து எல்லாராலையும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சின்ன குழந்தைங்களுக்கும் இது வந்துட்டு அதிக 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 அளவு பயனுள்ளதாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.